உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, லூக்கா 1:50, அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நான் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கலாம்னு நினைக்கிறேன். உங்க வீட்டுல உங்க தாத்தா தேவனுக்கு பயந்து வாழ்ந்தாங்களா? உங்க பாட்டி தேவனுக்கு பயந்து வாழ்ந்தாங்களா? உங்க அம்மா அப்பா தேவனுக்கு பயந்து வாழ்ந்தாங்களா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆமா ஆமான்னு ஆன்சர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப கவலையே கிடையாது. ஆல்ரெடி உங்க வீட்டுல இரக்கங்கள் இருக்குது. ஏற்கனவே உங்க பாட்டி மூலமா, உங்க அம்மா மூலமா, உங்க அப்பா மூலமா ஏற்கனவே நமக்கு அதிகமான இரக்கங்கள் கிடைச்சிருச்சு. வீட்டுல இரக்கங்கள் அதிகமா இருக்கு, தேவனுடைய இரக்கங்கள் இருக்குது. இந்த வசனத்தின் மூலமா பார்த்தா தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளதுல இரக்கங்கள். ஏற்கனவே நம்ம வீட்டுல தேவனுடைய இரக்கங்கள் அதிகமா இருக்குது. ஒருவேளை உங்க பாட்டி தாத்தா அம்மா அப்பா இயேசுனா யாருன்னே தெரியாது, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து வந்திருக்கேன் அப்படின்னீங்கன்னா பரவாயில்ல. இப்ப இயேசுவுக்கு பயப்படுறீங்களே, இப்ப இயேசுவுக்கு பயந்து வாழ்றீங்களே, இப்போ உங்களுக்கு இரக்கம் கிடைக்கும். இந்த இரக்கத்தை நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு, உங்க பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு வச்சுட்டு போவீங்க. அதனால கவலைப்படாதீங்க. உங்க வீட்டுல அதிகமான தேவனுடைய இரக்கம் இருக்குது. என்னங்க இயேசு கல்லா போயிட்டாரா, எவ்வளோ ப்ரேயர் பண்ற, என் ப்ரேயர் கேட்கவே மாட்டேங்கிறாரு, அவர் மனசு கல்லா போயிட்டாரு, அவர் கண்ணே தெரியல, நான் எவ்ரிடே அழுகுறேங்க, அழுது அழுது ஜெபம் பண்றேன், என் கண்ணு வீங்கி போச்சு அப்படின்றீங்களா? இல்ல, நீங்க தேவனுக்கு பயந்து பயந்து நடங்க போதும். இயேசுவுக்கு பயந்து அவருக்கு என்னென்ன செய்யணுமோ செய்யுங்க. அவர் உங்களோட இருப்பார். அவருடைய இரக்கங்கள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இயேசு ஒன்றும் கல்லா போகல, அவருக்கு நல்லாவே கண்ணு தெரியும். நீங்க எவ்வளோ பாரத்துல இருக்கீங்க, எவ்வளோ கவலையில இருக்கீங்கன்னு இயேசுவுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களாங்க? நம்ம மனிதர்களின் அம்மா இருக்காங்களே, ஏவாள் இருக்காங்களே, அவங்க தேவனுக்கு பயப்படவே இல்லைங்க. கொஞ்சம் கூட அந்த ஏதேன் தோட்டத்துக்கு வந்த புது பொண்ணு, அந்த புதிய பொண்ணு கொஞ்சம் கூட தேவனுக்கு பயப்படவே இல்லை. எவ்வளோ தைரியம் இருந்தா அவ பறிக்காத, அந்த பழத்தை சாப்பிடாத அப்படின்னு சொன்ன அந்த பழத்தை போய் பறிச்சு சாப்பிட்டா பாருங்க, எவ்வளோ தைரியம் பாருங்க. ஒண்ணு ஆதாம கவனிச்சிருக்கணும், ஆதாமுக்காவது பயந்துருக்கணும், இல்லைன்னா தேவனுக்காவது பயந்துருக்கணும். யாருக்குமே அவ பயப்படவே இல்லைங்க, கொஞ்சம் கூட பயப்படல. ஆதாமையும் பார்க்கல, தேவனையும் பார்க்கல, விலங்குகளையும் பார்க்கல, பறவைகளையும் பார்க்கல. அது ஒரு அழகான ஒரு கூட்டு குடும்பங்க. இந்த ஏதேன் தோட்டம் என்பது ஒரு அழகான ஒரு கூட்டு குடும்பம். அதுல பரமபிதா, நம்ம பரமபிதாவாகிய தேவன் அங்க வாழ்ந்தாரு. நம்ம மனிதர்களின் அப்பாவான ஆதாம் வாழ்ந்தாங்க. விலங்குகள் எல்லாம் வாழ்ந்துச்சு, பறவைகள் எல்லாம் வாழ்ந்துச்சு. அது ஒரு கூட்டு குடும்பம். ஆனா புதுசா வந்த பொண்ணு இருக்காளே, புதிய பொண்ணு சரியில்லை. புதுசா வந்த பொண்ணு இந்த ஏவாள் சரியில்லை. தேவனுக்கு சுத்தமா பயப்படுற பயமே இல்லை. இவங்களெல்லாம் கண்டுக்கல, இவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யல. பேய்கிட்ட போய் ஃப்ரெண்ட் ஆனாங்க. கொஞ்சம் கூட பயம் இல்லை. லூசிஃபர் தான் அவளுக்கு ஃப்ரெண்ட் ஆகி இஷ்டத்துக்கு அந்த பழத்தை பறிச்சு சாப்பிட்டா. தேவன் பார்த்தாரு, இவளுக்கு பயம் இல்லை, அவ்வளவுதான். அது ஒரு சாயங்கால நேரம், துரத்தி விட்ட நேரம். ஏதேன் தோட்டத்துல இருந்து இந்த மனிதர்களை துரத்தி விட்டார்ல தேவன், ரெண்டு பேரையும் துரத்தி விட்ட நேரம் அது சாயங்கால நேரம். துரத்தி விட்டார், ஈவி இறக்கெல்லாம் பார்க்கவே இல்லை. ஏவாள் எப்படி வாழ்ந்தா? இப்படியா ஒரு தோட்ட வேலையா செய்திருக்கணும்ல, அது கூட பார்க்கல. தேவன் மேல கொஞ்சம் கூட அந்த பயமே இல்லை, துரத்தி விட்டார். ஆதாம் நல்ல பிள்ளையா இருந்துச்சு, இவ ஒய்ஃபாலேயே அவன் கெட்டு போயிட்டான், எல்லாரையும் துரத்தி விட்டார். ஒருவேளை தேவனுக்கு பயந்து இருந்தால் தேவன் அந்த செழிப்பான தோட்டத்துல அவங்க நல்லா வாழ்ந்திருப்பாங்க. நீங்க தேவனுக்கு பயப்படுறீங்களா, இயேசுக்கு பயந்து வாழ்றீங்களே, அப்ப தேவன் உங்களை செழிப்பான ஏதேன் தோட்டத்துல வச்சுதான் உங்களை பார்த்துப்பாரு. செழிப்பான வாழ்க்கைக்குள் வச்சுதான் உங்களை பார்த்துப்பாரு. அதனால கவலைப்படாதீங்க. நீங்க தான் இயேசுவுக்கு பயப்படுறீங்களே, ஏவாள் மாதிரி ஒண்ணும் நம்ம வாழல. நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் இயேசுவுக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்து வாழ்றோம். அதனால இரக்கங்கள் வந்துடும், சரிங்களா? அவர் அதிகமான இரக்கங்கள் உடையவர், உங்க மேல அதிகமா இரக்கம் வச்சிருக்காரு, சரிங்களாங்க? கவலைப்படாதீங்க. உங்களை மிகவும் செழிப்பான வாழ்க்கைக்குள் வச்சுப்பாரு, வச்சு வாழ வைப்பாரு, சரிங்களா? பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. தேவனுடைய இரக்கங்கள் உங்களுக்கு கிடைச்சிடுச்சு. அவர் இரக்கம் செய்வார், உங்களுடைய பிரச்சனைகள் மாறும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி, இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க.
அப்பா, உங்க பிள்ளைங்க உங்க இரக்கத்துக்காக காத்துட்டு இருக்காங்க. உங்க பிள்ளைங்க உங்களுக்கு பயந்து நடந்துட்டு இருக்காங்க. அதனால உங்க பிள்ளைங்களுக்கு இரக்கம் கிடைக்குது. உங்க பிள்ளைங்களுடைய பிரச்சனைகள் சரியாகுது. சாமி, உமக்கு நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்கள ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க. ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாக்குவதாக. சாமி, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். பா, எங்க பேரை கிறுக்கி போட்டுடாதீங்கப்பா, நரகத்துல தள்ளிடாதீங்கப்பா. எங்க பேரு இல்லைன்னா நீங்க நரகத்துல புடிச்சு தள்ளிடுவீங்க. தீ எரிக்கிற இடம், அந்த இடத்துக்கு நாங்க போக மாட்டோம். அங்க எப்படி வாழ்றதுப்பா? பரலோகத்துக்கு போக ஆசைப்படுறோம், அங்க அனுப்புங்கப்பா. உங்களுடைய திரு ரத்தத்தை கொண்டு எங்க பாவங்களை நல்லா கழுவி எங்களை தயவு செய்து பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. பா, நல்லா அடிச்சு உதைச்சு திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. சாமி, உமக்கு நன்றி. எந்த ஒரு ஆண்டவரே, எந்த ஒரு நொடி நீங்க இந்த பூமிக்கு ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான சரிசமமான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல உங்களை சந்திக்க நாங்க வருவோம். அந்த வாய்ப்பை நாங்கள் இழந்து விடக்கூடாதுப்பா. பா, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. பரிசுத்தமா வாழ்றது ரொம்ப கடினம் அப்பா. உதவி செய்யுங்க. நாங்க பரிசுத்தமா வாழ்றதுக்கு உதவி செய்யுங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு ஓனராக சொந்தக்காரராக வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க, இங்கே தங்குவீங்க. அப்பா, அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசுவின் முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.